ஓம் சரவண பவ. கண்களை மூடி அமர்ந்து கொள்ளுங்கள். மெதுவாக சுவாசியுங்கள். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
நானே பிரம்மம், பிரம்மமே நான்.
நான் கற்ற விஷயங்கள் அனைத்தையும் என் வாழ்க்கையில் நான் பின்பற்றுகிறேன். மேலும் என்னைச் சுற்றி இருப்பவர்களுக்கும் நான் சொல்லித் தருகிறேன். எனக்கு கிடைத்த அழியாத கல்விக்கு என் மனமார்ந்த நன்றி முருகா.
நான் எப்போதும் என்னை அந்த பரபிரம்மத்திடம் சரணாகதி செய்து அந்த பரமாத்மாவை உணர்கிறேன். எனக்கு கிடைத்த நீண்ட ஆயுளுக்கு மிக்க நன்றி முருகா. என்னுடன் எப்போதும் எனக்கு உதவி செய்யும் அன்பான நண்பர்கள் நிறைந்திருக்கிறார்கள். நான் என் அன்பான நண்பர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு கிடைத்த வஞ்சமில்லா நட்புக்கு என் நெஞ்சார்ந்த நன்றி முருகா. என் மனம் எப்போதும் வலிமையாக இருக்கிறது. எதையும் லேசாக எடுத்துக்கொள்கிறது. எந்த விஷயமாக இருந்தாலும் என் மனம் அதை சாந்தமாகவும் நல்ல நோக்கத்துடனும் கையாளுகிறது. எனக்கு கிடைத்த நிறைவான வலிமைக்கு என் மனமார்ந்த நன்றி முருகா. நான் என் உடல் இயங்குவதற்கு தேவையான சத்தான உணவுகளை சாப்பிடுகிறேன். உடற்பயிற்சி செய்து என் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்கிறேன். என் உடலை எப்போதும் மிகவும் சுத்தமாக வைத்துக் கொள்கிறேன். எனக்கு கிடைத்த திடமான இளமைக்கு மிக்க நன்றி முருகா. நான் மற்றும் என் குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் மிகுந்த ஆரோக்கியத்துடன் இருக்கிறோம். மேலும் என்னைச் சுற்றியிருக்கும் அனைத்து உயிர்களும் மிகுந்த ஆரோக்கியத்துடன் இருக்கின்றன. எனக்கு கிடைத்த நோயற்ற வாழ்வுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றி முருகா. என் மனம் எப்போதும் அசையாத நீரில் நிலவின் ஒளி தெளிவாகத் தெரிவது போல பரிசுத்தமாக இருக்கிறது. எனக்கு கிடைத்த கலங்காத மனத்திற்கு என் மனமார்ந்த நன்றி முருகா. என் மனைவி எனக்கு கிடைத்த பாக்கியம். என் மனைவி என்னையும் என் குடும்பத்தையும் அன்பாக பார்த்துக் கொள்கிறாள். அவள் எங்கள் வீட்டின் குலவிளக்கு. என் மனைவியை நான் மரியாதை செய்கிறேன். அவளை நான் எப்போதும் போற்றுகிறேன். எனக்கு கிடைத்த அன்பான மனைவிக்கு மிக்க நன்றி முருகா. என் குழந்தைகள் அனைவரும் அழகாகவும் அறிவாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கின்றனர். என் குழந்தைகள் அனைவருக்கும் பதினாறு செல்வங்களையும் பெற்று பெரு வாழ்க்கை வாழ்வதற்கு முருகனின் அருள் எப்போதும் இருக்கிறது. எனக்கு கிடைத்த குற்றமில்லா குழந்தைகளுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றி முருகா.
தோன்றின் புகழோடு தோன்றுக என்ற திருவள்ளுவர் சொல்லுக்கு இணங்க நான் செல்லும் இடங்கள் எல்லாம் எனக்கு புகழ் கிடைக்கிறது. எனக்கு கிடைக்கும் அந்த புகழை நான் நன்றியுணர்வுடன் ஏற்றுக்கொள்கிறேன். எனக்கு கிடைத்த சரியாத புகழுக்கு என் மனமார்ந்த நன்றி முருகா. நான் எப்போதும் என்னைச் சுற்றியிருப்பவர்களிடம் மிகவும் நேர்மையுடனும் உண்மையுடனும் இருக்கிறேன். நான் எப்போதும் வாய்மையுடன் இருக்க பரம்பொருள் என்னை அனுமதித்ததற்கு மிக்க நன்றி முருகா. என்னிடம் யார் உதவி கேட்டாலும் நான் எப்போதும் தவறாமல் கேட்டவர்களுக்கு உதவி செய்யும் மனப்போக்குடன் இருக்கிறேன். என்னிடம் உதவி கேட்கும் அனைவருக்கும் தவறாமல் உதவி செய்ய என்னால் முடிகிறது. இல்லை என்று சொல்லாமல் உதவி செய்யும் சக்தியை பரம்பொருள் எனக்கு கொடுத்ததற்காக என் மனமார்ந்த நன்றி முருகா. என்னிடம் கோடிக்கணக்கான பணம் இருக்கிறது. ஏராளமான தங்க மற்றும் வைர நகைகள் இருக்கின்றன. மேலும் விலை உயர்ந்த ஆடைகள், ஆபரணங்கள், வாகனங்கள் அனைத்தும் என்னிடம் இருக்கின்றன. என்னிடம் இருக்கும் நீங்காத செல்வத்திற்கு என் நெஞ்சார்ந்த நன்றி முருகா. நான் எப்போதும் எனக்கு எந்த எண்ணங்கள் வந்தாலும் அதை கவனமாக கவனித்து அதன் நோக்கம் என்ன என்பதை தீர்மானித்து அதன் பிறகே செயல்படுகிறேன். ஆகவே நான் செய்யும் செயல்கள் அனைத்தும் எப்போதும் நல்ல செயல்களாகவும் என்னைச் சுற்றியிருக்கும் அனைவருக்கும் பயன் அளிப்பதாகவும் அமைகின்றன. எனக்கு கிடைத்த வளையாத செங்கோலுக்கு மிக்க நன்றி முருகா. நான் எப்போதும் என் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்கிறேன். மேலும் என்னைச் சுற்றியிருக்கும் அனைவரும் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். எனக்கு கிடைத்த மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு என் மனமார்ந்த நன்றி முருகா. முருகா, உங்கள் அருளால் நான் எப்போதும் அந்த பரபிரம்மத்தை உணர்ந்து அதனுடன் சரணாகதி அடைந்து மேலும் இச்சை, பக்தி, ஸ்ரத்தையுடன் எப்போதும் சாந்தமாய் அந்த பரமாத்மாவை உணர்கிறேன். இவை அனைத்தும் உங்கள் அருள். எனக்கு கிடைத்த இந்த அறிவுக்கும் ஞானத்திற்கும் எப்போதும் குருவை மதிப்பதற்கும் குருவின் உபதேசத்திலும் சாஸ்திரங்களிலும் முழு நம்பிக்கையுடன் மற்றும் இறை நம்பிக்கையுடன் வாழ்வதற்கும் பரம்பொருள் எனக்கு அனுமதி அளித்ததற்கு என் மனமார்ந்த நன்றி முருகா.
பதினாறு செல்வங்களும் என்னிடமும் என் சந்ததியினரிடமும் கொட்டிக் கிடக்கின்றன. முருகா, இவை அனைத்தும் உங்கள் அருள், உங்கள் ஆசீர்வாதம், உங்கள் கருணை என்றும் உங்கள் பொன்மலர் பாதத்தை பற்றிக் கொண்டு நன்றி சொல்வது என் கடமை. உங்கள் திருப்பாதம் பணிந்து என் நெஞ்சார்ந்த நன்றியை உங்களுக்கு உரித்தாக்குகிறேன். இந்த பிரபஞ்சத்திற்கு என் மனமார்ந்த நன்றி. நீருக்கு என் மனமார்ந்த நன்றி. என்னிடம் இருக்கும் அளவில்லா செல்வங்களுக்கு என் பணிவான வணக்கங்களையும் நன்றிகளையும் உரித்தாக்குகிறேன்.
இதை முடிந்தவரையில் நல்ல உணர்வுகளுடனும் நல்ல நோக்கத்துடனும் முருகனை நினைத்து தினமும் பல முறை கேளுங்கள். கேட்டுக்கொண்டே இதில் சொன்னவை அனைத்தையும் கற்பனை செய்யுங்கள். தினமும் காலை பிரம்ம முகூர்த்தத்தில் கேட்பது சிறப்பு. நம்புங்கள், முருகர் அனைவருக்கும் அள்ளித்தந்து கொண்டே இருக்கிறார். இந்த பதிவை கேட்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஓம் சரவணபவ.